ஏழாவது வார்டு மட்டும் புறக்கணிக்காங்க. மக்கள்கிட்ட நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? எம்பி எலெக்ஷன் நாங்க எப்படி ஓட்டு கேட்க போக முடியும்?
மக்களே, என்ன மன்னிச்சிருங்க, என்னால உங்களுக்கு எந்த நல்லதும் செய்ய முடியல என்று ஆளும் கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் ஒருவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை மாநகராட்சியின் Mayor saravanan பொறுப்பேற்ற ஒரு சில நாட்களிலிருந்தே கவுன்சிலர்களுக்கும் மேயருக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இதனால் ஏற்பட்ட பல்வேறு போராட்டங்கள், தர்ணாக்கள், கூட்டம் புறக்கணிப்புகள் என அனைத்தையும் தாண்டி மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கவுன்சிலர்களால் கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு பின்பு கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு கவுன்சிலர்கள் சமாதானப்படுத்தப்பட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் யாரும் கலந்து கொள்ளாத நிலையில் மேயரின் பதவி தப்பியது. அதன் பின்னர் நடைபெற்ற 2 மாமன்ற கூட்டங்களில் ஒரு கூட்டம் இதுவரை இல்லாத அளவில் இரவிலும் நீட்டித்தது. 8 மணி நேரத்திற்கும் மேலாக கூட்டம் நடந்தது. அதன் பின் கடந்த வாரம் நடைபெற்ற கூட்டத்தில் கவுன்சிலர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை. இதனால் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் நெல்லை மாநகராட்சியின் 7வது வார்டு உறுப்பினர் இந்திரா மணி என்பவர் மாநகராட்சி அலுவலகத்திற்கு தனது கணவருடன் சென்று ஆணையர் அலுவலகம் முன்பு அமர்ந்து தனது வார்டு புறக்கணிக்கப்படுவதாகவும் எந்த ஒரு திட்டங்களும் செயல்படவில்லை என கூறி கையில் கடிதத்துடன் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்தார். ஆணையர் அலுவலகம் முன் தரையில் அமர்ந்திருந்த அவர்களிடம் ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவ் ராவ் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பின் அவர்கள் உள்ளே சென்று தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினர். தொடர்ந்து கவுன்சிலர் இந்திரா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், நாங்கள் பலமுறை போராடிவிட்டோம், எந்த பணியும் எங்கள் வார்டில் நடைபெறவில்லை, எங்கள் வார்டு தொடர்பான ஆவணங்கள் மட்டும் ஒளித்து வைக்கப்படுகின்றன.
என் பேர் இந்திரா, 7வது வார்டு, இது மணகாமல நகரில்.
ஆ. ஓகே. என்ன பிரச்சனைக்கா? என்ன ஆச்சு?
ஸ்கூல் இடித்து ஒரு வருஷம் ஆயிட்டு இன்னும் கெட்டலை.
எதனால அடிச்சாங்க?
ஸ்கூல் ரொம்ப இடித்து 10 வருஷம் ஆயிட்டு இடிஞ்சு, அதுக்கு இடித்தாங்க, ஒரு வருஷம் ஆயிட்டு கெட்டுதான்னாங்க, இன்னும் தொடங்கவே இல்லை.
ஓகே.
போன மீட்டிங்லேயே சொல்லிச்சு, மாதம் மாதம் சொல்லிகிட்டே தான் இருக்குது, தொடங்குதா கண்டிப்பாக தொடங்குதா தொடங்குதா, தொடங்கவே மாட்டேக்காங்க.
ஓகே. உங்க ஏரியாவுக்கு என்ன மாதிரி திட்டங்கள்லாம் இப்போ கொண்டு வந்தாங்க? என்ன பண்ணியிருக்காங்க உங்கள்ட்ட?
ஒரு 5 ரோடு தான் போட்டிருக்காங்க, வேறு ஒன்றுமே செய்யலை, எதுவுமே செய்யலை.
ஆ. சரி. மேயர்ட்ட கேட்டீங்களா?
மேற்று எல்லாத்தையும் கேட்டால் அவங்க கண்டிப்பாக செய்வேங்காங்க, யாருமே செய்ய மாட்டேக்காங்க.
எத்தனை நாளாக கேட்குறீங்க? எவ்வளோ நாளாக கேட்குறீங்க?
அது ஒரு வருஷமாக 1.5 வருஷமாக கேட்டுக்கிட்டே இருக்குது. எங்கள் வார்டுக்கு ஜெயிச்சதுலேருந்து சரி எங்கள் மக்களுக்காண்டி எங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்களா, அதுக்காண்டி நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஆ சரி.
செய்தான் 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 அப்படிங்காங்க, செய்ய மாட்டேக்காங்க.
ஆ ஓகே.
பிறகு நாள் செஞ்சுருக்காங்க ரோட்டுக்கு பள்ளியாச தெருவில், அது எம்எல்ஏ எல்லாருமே வந்து நாள் செஞ்சுருக்காங்க, துணை மேயர் எல்லாருமே வந்தாங்க, நாள் செஞ்சுருக்கு.
ஆ.
ரோடு போடுறத போடுறத அப்போ எல்லோரும் மக்கள் அவங்களும் செடி எல்லாம் மரம்லாம் ரோடெல்லாம் வீடெல்லாம் வாசலாம் கொஞ்சம் ஒடுக்கி வச்சுட்டாங்க, படி திண்டம் எல்லாத்தையும் உடச்சி வச்சுட்டாங்க.
ம்.
சரி அப்போ ரோடு போட வருவாங்க வருவாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இன்னும் வரல. கேட்டால் அவங்க இன்னும் டெண்டர் வரல டெண்டர் வரல அப்படிங்காங்க.
சரி, ஸ்கூல் இடிச்சுனா பிள்ளைங்க இப்போ எங்கே இருக்காங்க இப்போ?
ஸ்கூல் இடித்து சின்ன ஒரே பக்கத்தில் எல்லாம் ஒன்றா வச்சுருக்காங்க சின்ன பிள்ளைலாம்.
ஆ, அதனால மக்கள் இது.
ஆமாம், பிள்ளைகள் பாத்ரூமுக்கு லேடிஸு ஜென்ஸு ஒன்றா பாத்ரூம் போகிறாங்க, ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. பள்ளி இந்த கல்வி மேலாண்மை குழுவில் மீட்டிங் வைக்கும்போது பள்ளியோட எப்போ கட்டுவீங்க, எல்லா பெற்றோர்களும் எப்போ கட்டுவீங்க எப்போ கட்டுவீங்கக்கா அப்படி கேட்காங்க அவங்க.
Okay okay.
ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. இங்கே போய் பள்ளியிடத்தில் போய் ஸ்கூலில் வேணால் போய் பாருங்கள், நாங்கள் சொல்லலாட்டாலும்.
இப்போ என்ன எதுக்காக வந்திருக்கீங்க?
அவங்க கேட்டால் குளம் குளங்காங்க. ஓட்டுக்கு மட்டும் போட சொல்லுதாங்களா? குளத்துக்காண்டி ஓட்டு கேட்டுக்கு மட்டும் வராங்க. குளம் பிறந்தாங்க, இது குளத்துக்குள்ளே எப்படி மெதுவாக தான் செய்வேன் அப்படிங்காங்க. எப்படி செய்வாங்க?
சரி, ஓகேக்கா. இப்போ என்ன எதுக்காக வந்திருக்கீங்க இன்னைக்கு கமிஷனர் பார்த்து?
நாங்கள் இந்த இது கேட்கறதுக்காண்டி வந்திருக்கோம். என்ன ஆமாம், அது அவங்க வேண்டாம் ராஜினாமா பண்ணியிருக்கோன்னு இருக்காங்க.
இல்லை, இது ராஜினாமா சொல்கிறாரு, அதான்
ஏன்னா எதுக்கு நமக்கு செஞ்சு நல்லது யாரும் செய்ய மாட்டேக்காங்க, வேண்டாம் எங்களுக்கு.
அதான்
ராஜினாமா பண்ண போறீங்களா?
ஆமாம், பண்ண போகிறோண்ணே.
பண்ண போகிறீங்களா?
நாங்கள் சொல்லுதேன்.
இல்லையே, லெட்டர் கொடுத்துட்டீங்களா கமிஷனர்கிட்ட?
இல்லை இல்லை, நம்ம தான் கொடுக்க போகிறோங்க. நாங்கள் கொடுக்குறோண்ணே.
சரி, நீங்கள் இந்த கூட்டத்துக்குலாம் வராமல் இருக்கீங்களா? இதுக்கு தான் வராமல் இருந்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, கூட்டத்துக்கு அதுக்காண்டி இல்லை, அது வரல, என்ன தெரில, வரல,
கூட்டத்துக்கு வராமல் எதுக்காக வரலன்னு கேட்குறேன்.
வாரீங்களா?
அன்றைக்கி வராமல் இருந்தீங்களா, இதனாலயா எதுக்காக வரலன்னு கேட்குறேன்.
ஏன் வராமல் இருக்கீங்க? அன்னைக்கே நீங்கள் கூட்டம் சொல்லியிருந்தா நடந்திருக்கும்ல,
அது வரல.
இப்போ கூட்டம் நடச்சுலக்கா போன
அதுக்கு வந்திருந்தீங்கன்னா
ஆமாம்,
அதில் வரல, இல்லை எதனால வரலன்னு கேட்குறேன்.
நடந்திருக்கலாம்ல.
அது தெரியல.
இதனால தான் வரலையா இல்லை வேறு பிரச்சனையான்னு கேட்குறேன்.
இங்கே வேலை செய்தா செய்தே, நாங்கள் வேலை செய்ய மாட்டேக்காங்களா, அதனால் வரலண்ணே.
அதனால வரல.
ம், அதனால் வரல.
சரி, ஓகே. லெட்டர் எப்போ கொடுக்க போகிறீங்க வந்து?
இப்போ அவங்க வெளியில் போயிருக்காங்களே, இப்போ வந்து கொடுத்துருவோம்.
ரெடி பண்ணி கொடுக்க போகிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக கொடுத்துருவோண்ணே. வேண்டாம் எங்களுக்கு பதவி வேண்டாண்ணே.
வேணாம், பதவி வேணாம்னு நினைக்கிறீங்களா?
இது குறித்து செய்தியாளர்கள் ஆணையாளரை சந்தித்து பேசிய போது முறைப்படி கவுன்சிலர்கள் ராஜினாமா கடிதத்தை மேயரிடம்தான் வழங்க வேண்டும் என்பதால் இந்த ராஜினாமா கடிதம் செல்லாது என்றும் சம்பந்தப்பட்ட 7வது வார்டில் பல்வேறு பணிகள் நடந்து வருவதாகவும் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் தகவல் கொடுத்தார். மேலும் மாமன்ற உறுப்பினர் தனது ராஜினாமாவை மேயரிடம் அளிக்க வேண்டும். அவர்தான் அதன் உண்மைத்தன்மையை அறிந்து அதனை ஏற்றுக்கொள்வதா அல்லது நிராகரிப்பதா என்பதை முடிவு செய்வார். என்னிடம் கடிதம் அளித்தால் அது செல்லத்தக்கது அல்ல. 7வது வார்டில் கடந்த ஓராண்டில் 90,47,000 ரூபாய்க்கு சாலைகள், மழைநீர் கால்வாய்கள், கழிவுநீர் ஓடைகள் உள்ளிட்ட 8 பணிகள் நடந்து முடிந்துள்ளது. 7வது வார்டு பணிகள் நடைபெறவில்லை என்பது தவறான தகவல். மேலும் பல கோடி ரூபாய்க்கு டெண்டர் விடும் பணிகளும் முடியும் தருவாயில் உள்ளது என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்நிலையில் ஆளும் கட்சியை சேர்ந்த பெண் கவுன்சிலர் ஒருவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கடிதம் கொடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.